மனிதனே எத்தோடு இன்றைக்கு அறிவித்திருக்கிறார் அதோடு மட்டுமல்ல இரண்டு ஆட்சியில் தான் நடைபெற்றுக் கொண்டிருந்தது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அது மனத்து விடக்கூடாது புரட்சி தலைவர் வரையிலும் புரட்சி தலைவர் அம்மா வரையிலும் புனித ஆட்சி தமிழகத்தில் நடைபெற்றது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இரண்டு ஆட்சியும் மாற்றப்பட வேண்டும் என்று எல்லோரும் விரும்புகிறார்கள் புதிய கழக அங்கே பயணத்தை மேற்கொண்டிருக்கிற அவர் வெற்றி என்பது மக்கள் சக்தியால் தமிழகத்தில் மிக விரைவில் உருவாகும் அதை எந்த சக்தியாலும் முறியடிக்க முடியாது என்பது மட்டும் நான் இந்த நேரத்தை தெரிவித்து என்னை பொறுத்தவரையிலும் நேற்று பத்திரிகையாளர் கேட்டார்கள் உங்கள் படத்தை அம்மா படத்தை வைத்துக் கொண்டிருக்கிறீர்களே இப்போது இணைக்கப்பட்டிருக்க என்று கேட்டார்கள் நான் அப்போது சொன்னேன் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது யார் படத்தை வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம் என்பதை அவரிடத்தை தெளிவாக சொல்லி அது மட்டுமல்ல இன்று அவருடைய வாகனம் செல்கிற போது ஒரு புரட்சி தலைவர் ஒரு புறத்திலே அண்ணா படம் இருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது திராவிட இயக்கத்தை மீண்டும் தமிழகத்தில் உருவாக்குவதற்கு முதல் தலைமழை எங்களை போன்றவர்கள் புரட்சி தலைவருடைய வழியில் என்று நாங்கள் பணியாற்றினோம் அதற்கு பிறகு புரட்சி தலைவர் அம்மா வழியில் என்று பணியாற்றி இருக்கிறோம் மூன்றாவது தலைமுறையாக இவரை ஆட்சி கட்டளை அமர்வதற்கு எல்லோருடைய உறுதுணையோடு மக்கள் சக்தியோடு எங்கள் பணிகள் அமையு அதிமுக கோவையில் பொதுக்கூட்டம் நடத்துறாரு செங்கோட்டையனுக்கு பின்னாடி அதிமுக இல்ல அப்படின்ற ஒரு மக்களை எப்படி பாக்குறீங்க என்னை பொறுத்தவரை ஒன்றே ஒன்றை தான் சொல்ல விரும்புகிறேன் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் எனக்கு பின்னாலே மக்கள் என்று சொல்வது அவர் சொல்லலாமே தவிர மக்கள் பார்த்துக் கொள்வார்கள் மூன்று முறை வாக்கை கேட்காமல் என்னை வெற்றி பெற்ற மக்கள் அங்கே இருக்கிறார்கள் யார் யார் வேண்டுமானோ எதை வேண்டுமானோ சொல்லலாம் ஏன் சொன்னால் ஒன்றே ஒன்றே நான் சொல்லுகிறேன் நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் வணக்கம்